அதனாலதான் ஒரு பெண்ணை பார்த்துவிட்டுஅவளுடைய காதலன் சொன்னானா, கனமான காதணிகளை அணிந்திருக்கிற இவள் இவள் ஒரு அணங்கா, இவள் ஒரு மயிலா என்று அவன் மலைத்தான் என்று ஒரு திருக்குறள் இருக்கு. அப்ப வள்ளுவர் நல்லா பார்த்திருக்காரு. அவ தோட பா மாத்திரம் பார்க்கல, அந்த தோடு அவ்வளவு பெருசா இருக்குன்றத மட்டும் பார்த்து வச்சிருக்காரு. இவ்வளவு அணிகளை பார்க்க தெரிந்த வள்ளுவர் எதை நல்ல அணி என்று சொன்னார் என்றால், பணிவுடையன் இன்சொலனாதல். பணிவோடு யார் இருக்கிறாரோ, நல்ல அழகான சொற்களை யார் பேசுகிறார்களோ அதுதான் ஒருவருக்கு அணியே தவிர அல்ல மற்ற பிற மற்ற எதுவுமே நல்ல நகைகள் என்று சொல்ல முடியாது என்று திருக்குறளை படித்த உடனே அப்பாடா பிரச்சனை விடுதுன்னு சொல்லி திரும்ப பழைய அதே செயின், அதே தோடு, அதே வளையலுக்கு மாறின பிறகுதான் எனக்கு பேச்சே வந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட அனுபவங்கள் அவரது. வேறு தளத்திலே இருக்கிற கவிதைகள். போகன் சங்கர் கவிதை எழுதுகிறார். தூங்கிக் கொண்டிருந்தவனின் பக்கத்தில் உட்கார்ந்து பேருந்தில் பயணம் செய்தேன். இதை ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். தூங்கிக் கொண்டிருந்தவன் பக்கத்தில் உட்கார்ந்து பேருந்தில் பயணம் செய்தேன். பாதி தூக்கத்தில் அவன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. தூக்கத்தில் அழுகிறவனை இப்போதுதான் முதன் முதலாக பார்க்கின்றேன். எந்த கனவில் வாழ்க்கையின் நினைவு அவனை சுட்டு கண்ணீர் வந்ததோ, எந்த உறவிலிருந்து வெளியேற்றப்பட்டானோ, அவன் கண்ணீரை கலைக்காமல் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன் என்று போகன் சங்கர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். இப்ப இந்த மாதிரி கவிதையெல்லாம் சொல்றதுனாலயே அந்த அறிவு தளத்துக்கு நம்ம போயிட்டோம்னு நினைக்க கூடாது. அது வேற டார்ச்சர். அது நம்ம அறிவுலகத்தினுடைய ஒரே பிரதிநிதிகளாக நினைத்து கொண்டு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து நீட்சேவினுடைய எக்ஸிஸ்டென்ஷியலிசத்துக்கும் போகன் சங்கரனுடைய வாழ்க்கை தத்துவத்துக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதுவுமே நினைக்கலையா? சோறு இல்லையா எனக்கு? இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு நடுவே இது எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை. இப்ப பாருங்க, ராஜா சார் வந்து சீக்கிரத்துல ரஜினி சார் மாமனாரா ஆயிட்டார். அப்ப உடனே அடுத்த கேள்வி என்ன பார்த்து, உங்களை ஒருத்தர் கூட நடிக்க கூப்பிடலையா? எல்லாருக்கும் நடிக்க வேண்டும் என்பது வாழ்க்கையின் விதியா என்ன? சில பேருக்கு அமையும். நமக்கு நடிக்க கூப்பிடலன்னா கூட பரவாயில்ல, தலைவருடைய படத்தை பார்த்து கைத்தட்டி வளர்ந்த தலைமுறை நாங்கெல்லாம். முரட்டுக்காளை படம் வந்த போது டென்த் ஸ்டாண்டர்ட் ஏதோ படிச்சுட்டு இருந்தேன். போய் முன் வரிசையில் உட்காந்து, அப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து பெருமைன்னு நினைச்ச அளவு எங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருந்தது. அப்போது சாயங்காலம் மூணு மணி ஷோக்கு காலையில ஒன்பது மணிக்கே போய் அந்த மன்னன் படத்துல சட்டையை புழிஞ்சிட்டு டிக்கெட் வாங்குவாருல்ல, அதே ரேஞ்சில டிக்கெட் வாங்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு வந்த உடனே நாங்க பேப்பர் எல்லாம் தூக்கி போட்டு அதுக்குன்னு கணக்கு புத்தகத்துல இருந்து பேப்பர்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு போயிருப்போம். கணக்கு புத்தகம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்படி பார்த்துட்டு வந்து ஜெயிலர் படம் பார்த்த உடனே என் பொண்ணு கேட்டா, எப்படி சூப்பர் இல்ல? தலைவர் சூப்பர் தான், அந்த மியூசிக்கை தான் தாங்க முடியல. பூமர் பூமர், நீங்கள்லாம் பூமர். அனிருத் மியூசிக்கை தாங்கல நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்கெல்லாம் பூமர். பூமர் அங்கிள் ஆண்டின்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன கொஞ்சம் பேர் மட்டும் கை தட்டுறீங்க, உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட சொல்றதே இல்லையா?
நான் என் பொண்ணுகிட்ட கேட்டேன், ஏம்மா பூமர்னா என்னென்ன, போனை கொடு அப்படின்னா. ஸோ போனை கொடுத்தேன். அப்பனா நீ பூமர்ன்ற. அதாவது ஒருத்தர் நம்மள்ட்ட போனை கேட்டு அவங்கள்ட்ட எந்த தயக்கமும் இல்லாம நீங்க போனை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க பூமரா மாத்திரம் தான் இருக்க முடியும். போனை மற்றவர்களிடம் பகிரவே முடியாத ஒரு தலைமுறையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவங்க போன் யார்கிட்டயும் போகாது. ஏன்னா அவங்களால எல்லா நேரத்திலையும் போனை யூஸ் பண்ண முடியும். போர்வையை போத்திக்கிட்டு போனுக்குள்ள அவங்களால வாட்ஸ்அப்போ எஸ்எம்எஸோ அனுப்ப முடியும். கடவுளே சாமி, சத்தியமா என்னால முடியாது. ரெண்டு லைட்டை போட்டுக்கிட்டு பக்கத்திலேயே ஒரு கண்ணாடியும் மாட்டிக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்பும்போது கல்ச்சர்னு அடிக்கிறதுக்கு பதிலா வல்ச்சர்னு அடிச்சிட்டேன். ஏன்னா ஆபீஸ்ல இருந்து கேக்குறாங்க, we are going to celebrate an event called Culture Champions, please send your greetings, my best wishes to vulture champion அடிச்சிட்டேன். இது பக்கத்துல ரெண்டு லைட்டு கண்ணாடியோட. ஆனா எதுவுமே தேவையில்லாம போர்வையை முகத்திலே போத்தி கொண்டு கூட அவங்களால எஸ்எம்எஸ் பண்ண முடியுது, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்ப முடியுது. அந்த தலைமுறையோடு வாழுகிற போது வருகிற வாழ்க்கை சிக்கல்கள் இருக்கிறதே, இது பேச்சாளர்களுக்கு செலிபிரிட்டிஸ்க்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். தயவு செஞ்சு சொல்யூஷன் கொடுக்காதீங்க. சொல்யூஷன் எங்கள்கிட்ட இருக்கு. இப்படிதான் ஒரு அக்கா அந்த தன்னோட வீட்டுக்கார கேட்டது, ஏங்க ஒரு அம்மாவை சமையலுக்கு வச்சிருக்கோம்ல, அந்த அம்மாவை நிறுத்திட்டோன்னு வைங்க, மாசம் மாசம் எனக்கு நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க நானே சமையல் செஞ்சா? அந்த ஆளு நம்ம ராஜா சார் மாதிரி நக்கல் பார்ட்டி. அம்மா சமையலுக்கு வச்சிருக்கிற அக்காவை நிறுத்திட்டோம்னா உனக்கு மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய தேவையே இருக்காது, என்னோட லைஃப் இன்சூரன்ஸ் அமௌண்ட் முழுக்க உனக்கு உடனே வந்துடும். இது மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா அந்த வேலைக்கு வச்சிருக்கிற அக்கா வரலன்னாக்க, இன்னைக்கு நான் என்னென்ன வேலை செஞ்சேன் தெரியுமா? நான் தான் வாசல்ல பெருக்கினேன், நான் தான் செடிக்கு தண்ணி விட்டேன், நான் தான் பாத்திரம் பூரா விளக்கினேன். அப்புறமா தான் நினைவு வந்தது, விளக்கின பாத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரம் வெளியில வச்சாதான் காயும், அதனால வெளியில வச்சேன். அப்புறமா துணியெல்லாம் துவைச்சு மாடியில போட்டேன். நாசமா போன மழை வந்தது, எல்லா துணியும் எடுத்துக்கிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மழை நின்றுச்சு, திரும்ப ஏறிப்ப எல்லா துணியும் போட்டேன். இவ்வளவு அந்த அம்மா சொன்னா, அப்படியாம்மா நீ எல்லாம் செஞ்சியம்மா, என்னம்மா செய்யறது, சில நாள் இதுமா இதோடு நிறுத்திட்டா மரியாதை. ஆனா பெரும்பாலான கணவர்கள் அது செய்யறது இல்ல. அந்த அம்மா நான் என்ன பண்ண தெரியுமா, பாத்திரம் இதுக்குதான் அப்பவே சொன்னேன், அவங்க கேட்கிற சம்பளத்துக்கு மேலேயே குடுன்னு உனக்கு நான் அப்பவே சொன்னேன், உன்னை கேட்டேன் நான். இப்ப இந்த ஆலோசனைகளை வழங்காதீர்கள். அவங்க she wants to just rent rent lend it out. பேசணும் பேசணும் பேசணும். அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுகிற போது கேட்காவிட்டால் கூட கேட்கிற மாதிரி முகத்தை வைத்துக் கொள்ள கூடவா உங்களுக்கு தெரியாது. அப்ப இப்ப வந்து அத நான் ஒரு இடத்துல சொன்னேன், எங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் கல்யாணம் நிச்சயம் பண்றீங்க, அவங்கள விரும்பிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட என்னைக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கிறீங்களோ அடுத்த நாள் கல்யாணத்தை வச்சிருங்க. இன்னைக்கு என்கேஜ்மெண்ட், நாளைக்கு கல்யாணம். எங்க என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவுல we have got about seven months you see. அவங்க நல்லா ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நிச்சயமா என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆயிடும், பிரேக்கப் ஆயிடும்.
கேரண்டியா கேன்சல் ஆயிரும். அதனால தப்பிதான் கல்யாணமே நிச்சயம் மாறுது இல்ல. அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ்னா கல்யாணமே நிச்சயம் ஆறுது. ஒரு பையன் ரொம்ப வருத்தத்தோட எனக்கு சொன்னா, எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கு ஆண்டி. நான் கூட ஏதோ பெரிய குறிக்கோள் இருக்கிறது, அவர் ஒரு பெரிய காவியத்தை எழுத போகிறார். அப்புறம் என்னப்பா குறிக்கோள்? அஹ் நயன்தாராக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அப்படியே த்ரிஷாவுக்கும் கல்யாணம் ஆறதை பார்த்துட்டா நிம்மதியா நான் போய் சேர்ந்துருவேன். ஏன்னா அவருக்கு கல்யாணம் ஆகல, நைன்டிஸ் கிட்ஸ். இப்பெல்லாம் ரிஜெக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன் கேட்டீங்கனாலே உங்களுக்கு பயமா இருக்கும்.